இந்த பனம்பழத்தை பொறுக்கி சுட்டு சாப்பிட்றதெல்லாம் கை வந்த கலை சின்ன பிள்ளையில. நான் மட்டும் இல்லை, தொண்ணூறுகளில் பிறந்த அனைவருமே வில்லேஜ் சைடில் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த பழக்கம் இருக்கும். இது பார்த்த உடனே அப்படியே அந்த நாள் ஞாபகம் வந்ததேன்னு மனசு அலைப்பாஞ்சிருச்சு. உடனே நெருப்பை மூட்டி இந்த பனம்பழத்தை சுட்டு சாப்பிட்டாதான் மனசு ஆறுன்ட்டு. நான் பெத்த பிள்ளைங்கெல்லாம் இது வரைக்குமே இந்த பனம்பழத்தை சாப்பிட்டதே கிடையாது. இன்னைக்கு சுட்டு தர சாப்பிட்டு பாருங்க, இதை விட ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் நீங்கள் எங்கேயும் சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்ட்டு குமுட்டு கும்பலாக குமுட்டி மூணு பழத்தையும் வச்சு நல்லா கம கமன்னு வாசனை வர அளவுக்கு சுட ஆரம்பிச்சிட்டேன். இந்த பனம்பழத்திலேயே பணியாரம், பாயசம்னு நிறைய ஸ்நாக்ஸ் செய்யலாம். நமக்கு அந்த அளவுக்கு உட்காந்து செய்யறதுக்கெல்லாம் பொறுமையே கிடையாது. தண்ணியில போட்டு அவிச்சு சாப்பிடுவாங்க, அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றது தான் அந்த ஸ்மெல்லோட செம சூப்பராக இருக்கும். அப்படி நெருப்புல வச்சோமா எடுத்தோமாலாம் இருக்கக்கூடாது. எப்படியும் ஒரு கால் மணி நேரம் ஆகும். இந்த மாதிரி வெடிச்சு வரணும் பழம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொறுமையாக நெருப்புலேருந்து எடுத்து கையிலலாம் சுட்டுக்காம ஒரு அரை மணி நேரம் பொறுமை இருந்ததுன்னா உட்காந்து ஆற வச்சு சாப்பிடுங்க. அப்படி இல்லை சுட சுட நாங்கள் சாப்பிடணும் அப்படின்னா இதே போல் பொறுமையாக எடுத்துட்டு போய் அந்த கறியெல்லாம் தட்டி எடுத்துட்டு மேலே உள்ள நாரை இது போல் பொண்ணு போல உரிச்சா நல்லா உறிஞ்சிட்டு வந்துடும். இப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டா ஓராயிரம் மணி நேரம் ஆகும். அதனால பழத்தை அப்படியே குப்பரை கவுத்து போட்டு மூணா பிரிச்சுன்னா அந்த மூணு கொட்டையும் இருக்கு இல்லையா, அது ஒரு ஒரு பக்கம் வந்துடும். அப்படியே எடுத்து சுட சுட சாப்பிட வேண்டியதான். உண்மையாக செம்ம சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு எப்பயாவது இந்த பனம்பழம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இது போல் சுட்டு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. நான் பெத்த பிள்ளையிலே ஒரு அதிசய பிறவி இருக்கு. அந்த பனம்பழம் வாசனையே சுத்தமாக பிடிக்கல. ஆஸ்பத்திரியிலேருந்து மாற்றி இது தூக்கிட்டு வந்துட்டேன்னா என்னன்னு தெரியல.